அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உயர்கணித தேவசார ஜோதிடர் என் ஜெயக்குமார். 2026 ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, ஏன் ராசியும் லக்னத்தையும் ஒன்றாவே சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு சிலருக்கு வந்து லக்னப்படி சரியாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ராசிப்படி இது சரியாக இருக்கும். இந்த பலாபலன்கள் அதை நீங்கள் வந்து பொருத்தி பார்த்து எது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்ட்டு நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். முதல்ல இந்த ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துல சனீஸ்வரன் இருக்கார், 2ல் குரு இருக்கார், 10ல் வந்து ராகு இருக்கார், 4ஆம் பாவத்தில் 4வது ராசியில் கேது இருக்கார். பொதுவாக வந்து இந்த மிகப்பெரிய கிரகங்களாக சொல்லப்படக்கூடிய சனீஸ்வரன், குரு, ராகு, கேது இவைகளை வைத்து தான் வந்து பலாபலன்கள் வந்து சொல்ல போகிறோம் இந்த வருஷத்துக்கு. மீதி இருக்கிற சின்ன சின்ன கிரகங்கள் என்ன அப்படின்னாக்கா, மாதம் ஒரு தடவையும் 27 நாளைக்கு ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் மாறுறதாகவும் மாறி போகிறதாகவும் இருக்கிறதுனால அதை வச்சு வந்து முழுசாக வருஷ கணக்கில் எல்லாம் பலன்கள் சொல்ல முடியாது. இது பொது பலன் தான். எத்தனை பேருக்கு சரியாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் தான் அனுபவித்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். முதல்ல சனீஸ்வரன் இருக்கக்கூடிய இடம் 11ஆம் பாவம். மொத்தத்தில் சனீஸ்வரன் வந்து இருக்கிற இடத்தை காப்பாற்றுவார். சனீஸ்வரன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை வந்து பாதுகாத்துக்குவார். அந்த பலன்களை வந்து உங்களுக்கு நிச்சயமாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சனீஸ்வரன் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது 11 அப்படிங்கிறது வந்து ஆசைப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடம். பெரும்பாலும் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். ஆகையினால அந்த ஆசைகளுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது நல்லது. அடுத்ததாக மூத்த சகோதரஸ்தானம் அப்படிங்கிறதும் அந்த 11வது ராசி தான். மூத்த சகோதரன், சகோதரி, நண்பர்கள் அப்படிங்கிறதெல்லாம் 11வது ராசி தான். மற்றும் வந்து இந்த உல்லாச விடுதிகள் நடத்துகிறவங்க, சினிமா தியேட்டரு, மிகப்பெரிய multi level marketing, multi speciality marketing, இந்த சினிமா தியேட்டரு, நீச்சல் குளம், பார் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த சனீஸ்வரன் இந்த இடத்துல இருக்கிற வரைக்குமே அவங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாக இருக்கும். ஆகையினால அந்த மாதிரியான வேலைகள் இருக்கக்கூடியவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டியது. இதில் சிட் ஃபண்ட்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கும் இது வந்து மிகப்பெரிய லாபகரமானதாக இருக்கும். அது உங்களுடைய நடந்துக்கிட்டு இருக்கிற திசாபுத்தியை பொறுத்து லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அடுத்ததாக சனீஸ்வரன் பார்க்கக்கூடிய இடம் முதல் இடம் எதுன்னு அப்படின்னாக்கா மூணாவது பார்வையாக உங்களுடைய லக்னத்தையே பார்க்கறதுனால, ராசியை பார்க்கறதுனால, ராசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் ஜாதகர் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டென்ஷன் கொடுக்கறது, உங்களை வந்து சீண்டி விடுறது, கோவப்பட வைக்கிறது, தயக்கத்தை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அது ஈடுபடும். அதனால் அந்த பிடியில் சிக்காமல் முடிந்தவரை தப்பித்துக் கொள்ளுங்கள். பொறுமையை கையாள்வது மிக மிக நல்லது. உங்களை வந்து சீண்டி விட்டு கோபப்படுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனையில கொண்டு போய் மாட்ட விட்டுருவார். அதனால் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக சாதிக்கலாம்.
அடுத்ததாக வந்து அவருடைய ஏழாம் பார்வை அப்படிங்கிறது லக்னத்திலிருந்து, அதாவது ராசியிலிருந்து 5வது ராசிக்கு விழுகிறதுனால 5 அப்படிங்கிறது குழந்தைகள், காதல் விஷயங்கள், மனைவியினுடைய மூத்த சகோதர சகோதரி ஸ்தானம், கணவனுடைய மூத்த சகோதர சகோதரி ஸ்தானம், மனைவி கணவனுடைய ஆசாபாசங்கள் அப்படிங்கிறது வந்து அந்த 11வது ராசி. இந்த 11வது ராசி வந்து கொஞ்சம் பழுது பார்த்துக்கிட்டு இருப்பார். அதாவது மாமா மச்சான், மனைவினுடைய அண்ணன் வகையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் நடக்கும், அக்கா வகையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கும். அதே மாதிரி தான் ஒரு பெண்ணாக இருந்தால் கணவனுடைய அண்ணன், கணவனுடைய அக்கா இவர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தூண்டிவிடும். பிள்ளைகளுக்கு வந்து மருத்துவ செலவுகளோ இல்லை வந்து ஸ்கூலில் காலேஜில் சேர்த்துறதுக்காக நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். உடனடியாக கிடைக்காது, கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து தான் உங்களுக்கு அந்த விஷயத்தை நிறைவேற்றி வைப்பாங்க. மற்றபடிக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், இலவசமாக கிடைக்கக்கூடிய பணம் எல்லாமே வந்து 5வது ராசியில தான் இருக்குது. அடுத்ததாக வந்து சொகுசாக வேலை செய்கிறவங்க, இந்த ஏசியில் உக்காந்துக்கிட்டு நல்லா சொகுசாக வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த 5ஆம் பாவம் தான் சொல்லப்படுது. 5ஆம் பாவம் தான் வந்து உடல் உழைப்பு இல்லாமல் சொகுசாக உட்காந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். டென்ஷன் அதிகமாகும். அதனால் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது நல்லது. பிபி ரைஸ் ஆயிரும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும், அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அடுத்ததாக வந்து சனீஸ்வரனுடைய 10ஆம் பார்வை அப்படிங்கிறது 8ஆம் பாவத்திற்கு விழுகுது. ராசிக்கு 8, லக்னத்திற்கு 8ஆம் பாவத்தில் விழுகிறதுனால மிகப்பெரிய கடன்களில் கொண்டு போய் சிக்க வைக்கிறதும், உடல்ல வந்து குரு அப்படிங்கிறதுனால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கும், குரு அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கொலஸ்ட்ரால், உப்பு, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் வயிறு சம்பந்தமாகவும் இந்த மாதிரியான உடல் உபாதைகளையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கிறதுனால அதை வந்து கொஞ்சம் கவனத்துடன் பார்த்துக்கிறது நல்லது. யாருடைய விஷயத்திலையும் போய் தலையிடக்கூடாது. அடுத்ததாக வந்து இன்சூரன்ஸ் பணம் ஏதாவது வர வேண்டி இருந்துச்சுனாக்கா இப்போ தற்சமயம் வந்து அது நிலுவையில் இருக்கும். அவ்வளோ சாமானியமாக அதை வாங்க முடியாது, கொஞ்ச நாள் எடுத்துக்கும். 6வது மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, குருவினுடைய பார்வை அந்த இடத்துல 8ஆம் பாவத்துக்கு விழுகிறதுனால மிகப்பெரிய தொல்லைகளோ அசிங்க அவமானங்களோ படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய திசாபுத்திகள் எதுவாக இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால அந்த இடத்துல மிகப்பெரிய பாதிப்புகளை தராது. ஆனால் 6வது மாதத்துக்கு மேலே கொஞ்சம் சீண்டல்கள் அதிகமாக இருக்கும். 6வது மாதத்துலேருந்து நீங்கள் இந்த வருஷம் கடைசி ஒரு 10வது மாதம் வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லையும் ராத்திரி நேரத்தில் 9 மணிக்கு மேலே வெளியில் அனாவசியமாக தெரிகிறதையும் தவிர்த்து கொள்வது நல்லது.
அடுத்ததாக ராகு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கும்போது மேலதிகாரிகள் மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு வேலையிலிருந்து மாறுதலாகி வேற இடத்துக்கு போகிறதோ இல்லை வேற தொழிலையே செலக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையோ வர்றதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அவசரப்படாதீங்க. அப்படி இல்லைன்னாக்கா யாராவது ஒருத்தர் இந்த ரிஷப ராசியிலையோ ரிஷப லக்னத்திலேயோ பிறந்தவங்க ஆல்ரெடி இந்த வேலையை விட்டு வெளியே போயிருந்திருக்கலாம். ஆகையினால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது முக்கியமாக. பொதுவாக இந்த சந்தர்ப்பத்தில் பொறுமையை கையாள்வது மிக மிக நல்லது. ஆகையினால தொழில் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நல்லது. ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டம்னு அர்த்தம். ஆகையினால இந்த ராகு இந்த இடத்தை விட்டு பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ளார உங்களை ஒரு பிரம்மாண்டமான நிலையில் வைத்து விட்டுத்தான் அது நகரும். தொழில் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது யோசனை பண்ணீங்கன்னா கூட மிக பிரம்மாண்டமாக தான் யோசனை பண்ணுவீங்க, சிம்பிளாலாம் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அந்த கிரகம் வந்து அப்பேற்பட்ட கிரகம், பிரம்மாண்டமாக யோசனை பண்ண சொல்லும். அடுத்ததாக வந்து கேது பகவான் 4ல் இருக்கிறதுனால 4ல் கேது இருந்துச்சுனாவே தடைகள் ஏற்படும். 4ஆம் பாவத்தில் எந்த பாவத்தில் கேது இருந்தாலும் கேது மூலியமாக சின்ன சின்ன தடைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஆலயங்களுக்கு போகிறது, கோயில் ஆலய தரிசனம், இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பயணத்தின் மூலியமாக மிகச்சிறந்த ஆலயங்களுக்கு போகிறது, இந்த மாதிரியான வேலைகளை கொஞ்சம் செய்யும் அது. ஆனாலும் வந்து தாய் விஷயத்தில் ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும். தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தடை இருக்கும். வீடு மாற்றுறது, வீடு வாங்கிறது, நிலத்தை வந்து வீடாக கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் தடை ஏற்படுத்தும். கேதுங்கிறது வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு அபூர்வமான கிரகம். ஆகையினால உடலில் வரக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எதுவுமே இருக்காது. கேதுங்கிறது மர்மமான கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரியான உடல் உபாதைகள் ஏதாவது வந்துச்சுனாக்கா உக்கரமான தெய்வத்தினுடைய கோயிலுக்கு போய் பத்திரகாளி, முனீஸ்வரன், ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு கயிறு மட்டும் கட்டிக்கிங்க. அதிலேயே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாயிடும். சரியாகாத பட்சத்தில் மருத்துவரை உடனடியாக சந்திக்கிறது நல்லது. அடுத்தது குரு ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால 2ல் குரு இருந்தாவே பணத்துக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். குரு பார்க்குற இடம் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இருக்கிற இடம் பாதிக்கப்படும். அதனால ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், மன வேறுபாடுகள் இருக்கும். இதில் வந்து திருப்திகரமற்ற ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் நிலவும். அடுத்ததாக வந்து பணம் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரியே குரு அந்த இடத்துல இருந்தாவே ஒரு 4 கேந்திரங்கள் சொல்லப்படுது இல்லையா, மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இந்த ராசிகளில் குருவோ புதனோ இருந்தாவே கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிறது.
பணத்துக்குண்டானவரே பணம்னு சொல்லக்கூடிய 2ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால பணம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கும். அடுத்தது குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது லக்னத்திற்கு 6ஆம் பாவமான வெற்றி ஸ்தானத்தை, ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிரிகள் தொல்லையெல்லாம் இப்போ உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும் அதை ஜெயிச்சிடலாம். அடுத்ததாக யாராவது வம்பு வழக்கு, கோர்ட்டு சம்பந்தமான விஷயங்கள், போலீஸ் சம்பந்தமான விஷயங்கள், இதில் ஏதாவது வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அந்த வழக்குகள் எல்லாம் இப்போ தீர்ந்துடும். 6வது மாதத்துக்குள்ளார உங்களுக்கு தீர்ந்துடும். கடன்களை முடிஞ்ச வரைக்கும் கடனை கட்டுறதுக்கு பாருங்கள். கடன் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிங்கனாவே உங்களுக்கு உண்டான பண வசதிகள் அதற்கு வந்து சேரும். உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து இந்த தடவை என்ன பண்ணணும்னாக்கா இந்த 6வது மாதம் வரைக்கும் உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு சரியான மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வெற்றி ஸ்தானமும் அதுதான். குரு பார்வை இருக்கிறதுனால ஒரு சில காரியங்களில் நீங்கள் எடுத்து வைக்கும் அடிகளை வெற்றியாக மாற்றி தரக்கூடிய 6 மாத காலம் இருக்கிறது. ஜூன் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய காலமாக இருக்குது. அதை வந்து சரியானபடி பயன்படுத்திக்கிங்க. அடுத்ததாக வந்து பெண்களுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, மனைவி சம்பந்தமான ஒரு செலவுகள் எல்லாம் நீங்கள் செய்யணும். செலவுகள் அப்படின்னாக்கா குரு பார்வை இல்லையா, அதனால் சுப செலவுகள், ஏதாவது நகை வாங்குறது, அவங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, அவங்க பேரில் இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய காலமாக இருக்குது. அதுக்கு சந்தர்ப்பம் வரும். இப்போ என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்லாம் யோசனை பண்ணாதீங்க, நிச்சயமாக வரும். குரு பார்வை நிச்சயமாக ஏமாற்றவே ஏமாற்றாது. அடுத்ததாக குருவனுடைய 7ஆம் பார்வை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு வருகிறதுனால அசிங்க அவமானம் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் இப்போ வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனாலும் சனீஸ்வரனுடைய பார்வை வந்து கொஞ்சம் தூண்டி விட்டுட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் மூலியமாகவோ, முக்கியமாக மேலதிகாரிகள் மூலியமாக, உங்களை விட உயரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலியமாக, மேலதிகாரிகள் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் தரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அடுத்ததாக வந்து அதை குரு பார்வை வந்து தடுத்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் சாந்தமாக போயிட்டே இருக்கும். இல்லை எனக்கு முதலாளி தான் இருக்காங்கன்னா முதலாளிகள் மூலியமாக தொல்லைகள் வரும். அதனால் கொஞ்சம் அமைதியை கையாள்வது நல்லது. குரு பார்வை அங்கே இருக்கிறதுனால இந்த இன்சூரன்ஸ் பணம் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இன்சூரன்ஸ் பணமெல்லாம் வர வேண்டியது வந்து கொஞ்சம் தாமதப்பட்டு தான் வரும். ஏன்னா சனீஸ்வரனுடைய பார்வையும் குரு பார்வையும் அந்த இடத்துல விழுகிறதுனால கொஞ்சம் தாமதப்பட்டு தான் வரும். அடுத்ததாக குருவனுடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய 10வது ராசிக்கு விழுகிறதுனால நிச்சயமாக தொழிலில் மாற்றம் வந்தே தீரும். ஏதாவது ஒன்று இருக்கிற இடத்த ஆல்டராவது பண்ணணும், இல்லாட்டினா இடம் மாறி உட்காரணும், இல்லாட்டினா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாத்தலாகி போயிருவீங்க. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆகையினால இருக்கிற இடத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். அதை வந்து சரியாக பயன்படுத்திங்க. அது ஒன்றும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுத்துறாது. வேலையை விட்டு போகிறத விட இருக்கிற வேலையில் இடம் மாற்றி அமைகிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம்தான். அதை பண்ணிக்கிங்க. அது கிடைச்சாலும் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் விடாப்புடியாக அதே இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னா வேலையிலேருந்து தூக்கிறோம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆகையினால இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னாக்கா 50க்கு 50, 50% உள்ளதான் வந்து உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல முடியும். 50% மேல் தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத பலன்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 6வது மாதத்திற்கு மேல் 2, 6க்கு மேலே உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டும். காரணம் என்ன அப்படின்னாக்கா குரு பெயர்ச்சி ஆகப்போகுது. குரு உச்ச ராசிக்கு போகிறார். 3ஆம் பாவம் அப்படிங்கிறதும் ஒரு வெற்றி ஸ்தானம் தான். ஆக 3ஆம் பாவத்தில் போய் குரு உச்சமடையும் போது, சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சமடையும் போது தைரியம் அப்படிங்கிறது வந்து பணமே உங்களுக்கு தைரியமாக இருக்கும். 2ஆம் இடத்தை விட்டு குரு நவந்துட்டார்னாவே பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்ததாக குருவனுடைய பார்வை வந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் மனைவிக்கு உடல் நலத்திலோ இல்லை மன சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு, கணவனுக்கும் மனைவிக்கும், கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருந்துச்சுனாக்கா இந்த தடவை அதெல்லாம் சரியாயிடும். 6வது மாதத்துக்கு மேலே அதெல்லாம் சரியாகி சுமூகமான சூழ்நிலை உலவும். அடுத்ததாக குருவனுடைய 7ஆம் பார்வை அப்படிங்கிறது வந்து லக்னத்திற்கு 9ஆம் இடம். 9ங்கிறது வந்து தகப்பனாருடைய ஸ்தானம், தந்தையினுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மற்றும் தந்தை மூலியமாக வரவேண்டிய சமாச்சாரங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவருடைய சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டி இருந்துச்சுனாக்கா இந்த தடவை நிச்சயமாக 6வது மாதத்துக்கு மேலே உங்களுக்கு கைகூடும். நல்ல நல்ல அற்புதமான கோயில்களுக்கு போக வேண்டி வரும். கோயில் ஆலயங்களுக்கு சென்று உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளலாம். ஆசைப்பட்ட இடத்திற்கு செல்லலாம். அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம்தான். அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை உங்களுக்கு இந்த 9ஆம் இடத்திற்கு குரு பார்வையிடும்போது உங்களுக்கு நிச்சயமாக அதை அமைத்து கொடுக்கும். அடுத்ததா குருவனுடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிறது 11வது ராசிக்கு விழுகுது. அப்போ சனீஸ்வரன் அந்த இடத்துலயே இருக்குது. சனீஸ்வரனுக்கு குருவனுடைய பார்வை விழுந்துச்சுனாவே சனீஸ்வரன் எந்த பாவகாரகத்தில் அமைந்திருக்கிறாரோ, எந்த பாவத்தில் என்ன காரகமாக அமைந்திருக்கிறாரோ, தொழில் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், தொழில் லாபம் வருமானம் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக வரக்கூடிய காலம் அது. 6வது மாதத்துலேருந்து 11வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை சொல்ல முடியும். நிச்சயமாக இந்த வருடம் பாதிக்கு மேலே உங்களுடைய லைஃப் டர்ன் ஆக போகுது. அதை அருமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்தர்ப்பம் அப்படிங்கிறது வந்து குறுகிய காலமாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்வதில் தான் புத்திசாலித்தனம் இருக்குது. ஆகையினால இந்த மாதிரி கெடுபலன்களை வந்து தவிர்த்து கொள்ளவும் நற்பலன்களை அதிகரித்து கொள்றதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஸ்ரீரங்கநாதர், அதாவது அரங்கநாதர் அப்படின்னாக்கா நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது, அடுத்தது திருவனந்தபுரம், இந்த மாதிரி அரங்கநாதர் கோயில் எங்கே இருக்கோ அந்த கோயிலுக்கு சனிக்கிழமை இல்லாட்டினா வெள்ளிக்கிழமை காலையில் போங்க. அப்படி ரொம்ப வசதி இருக்குது, நான் என்னால் போக முடியும் அப்படின்னாக்கா ஸ்ரீரங்கம் காலையில் விடிகாலம்புற வெள்ளிக்கிழமை காலையில் போனீங்கன்னாக்கா 5 மணிக்கு விஸ்வரூப தரிசனம்னு ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அற்புதமான லைஃப். இந்த 5 மாதத்துக்கு மேலே உங்களுக்கு அருமையான லைஃபு. அடுத்த 6வது மாதத்துலேருந்து அடுத்த ஒரு 5 மாதத்துக்கு அற்புதமாக உங்கள் லைஃபையே புரட்டி போட்டு மாற்றி நிம்மதியான உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டு அற்புதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இந்த எல்லாம் வல்ல இந்த பிரபஞ்ச பேராற்றலை கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.